அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஒரு கண்டக்டர் கடவுளாய் வந்து காப்பாற்றிய கதைதான் இது. அது ஒரு KSRTC அடூரில் இருந்து ஒரு பெண்ணும் 3 வயது மதிக்கத்தக்க குழந்தையும் பேருந்தில் ஏறி பயணிக்கிறார்கள். பேருந்தில் கூட்டம் குறைவாகத்தான் இருந்தது. சுமார் 3.5 வயது இருக்கும் குழந்தை ஒன்று ஒரு பெண்ணின் அருகில் நின்று கொண்டிருந்தது. அந்த குழந்தை கண்டக்டர் அனீஷின் கையை பிடித்ததில் இருந்து நமது கதை தொடங்குகிறது. குழந்தையின் அன்பு அனீஷின் இதயத்தை தொட்டது. அந்த குழந்தை அனீஷின் கையை பிடித்து ஏதோ சொல்ல முயற்சி செய்கிறது. குழந்தை பேசுவது மலையாளம். அந்த குழந்தையை வைத்திருக்கும் பெண்ணோ தமிழ் பேசுவதை கேட்ட கண்டக்டர் அனீஸ் சந்தேகமடைந்து அவரிடம் விசாரிக்கிறார். அவள் ஒரு நாடோடி பெண் என்பதும் அந்த பெண்ணின் நடத்தையில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்ததையும் கண்டு சந்தேகமடைந்த அனீஷ் பேருந்தை நேராக பந்தளம் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்கிறார். போலீசார் குழந்தையையும் பெண்ணையும் எடுத்து விசாரிக்கிறார்கள். விரிவான விசாரணைக்கு பிறகு கொல்லம் கடற்கரையை பார்க்க வந்த பெற்றோரிடமிருந்து அந்த சிறுமியை பொம்மையை காட்டி நாடோடி பெண் அவள் கடத்தி வந்தது போலீசாருக்கு தெரிய வருகிறது. போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து கோவையைச் சேர்ந்த அந்த நாடோடி பெண்ணை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறார்கள். பந்தளம் நிலையத்தில் பெண் போலீஸ் அதிகாரிகள் குழந்தையின் அழுக்கு உடைகளை மாற்றி புதிய ஆடைகளை அணிவிக்கின்றார்கள். அந்த குழந்தைக்கு பிடித்த உணவுகளை வாங்கி கொடுத்து அந்த குழந்தையை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குகிறார்கள். பின்னர் குழந்தையை பெற்றோரிடம் சேர்க்கிறார்கள்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
இப்போது நமக்கு எங்கேயோ மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற பாடல் ஒலிப்பது உங்களுக்கு கேட்கிறதா? உண்மையில் அந்த KSRTC பேருந்தின் கண்டக்டர் அனீஸ் இருக்கிறாரே, அவர் அந்த குழந்தையை மட்டும் அன்புடன் அன்று பார்க்காமல் இருந்திருந்தால், முகத்தை கொஞ்சம் திருப்பி இருந்தால், குழந்தை கடத்தலும் எவ்வளவு கொடூரமாக குழந்தையின் வாழ்க்கையை திசை மாறி இருந்திருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள்.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
இங்கேதான் கண்டக்டர் அன்பு தந்த ஆர்வம் அவரை ஒரு கடவுள் அவதாரமாக எடுத்து குழந்தையை காப்பாற்ற வைத்திருக்கிறது.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
நம்மை சுற்றியுள்ள ஒருவருக்கு நம்மால் மகிழ்ச்சியை கொடுக்க முடியாமல் போகலாம். ஆனால் அவர்களின் கஷ்டத்தை உணர்ந்து நம்மால் முடிந்த உதவியை செய்தால் அதுவே அவர்கள் வாழ்வில் பெரிய மகிழ்ச்சி ஏற்பட காரணமாக இருக்கும் என்பதை இந்த சம்பவத்தை படிக்கும்போது நான் உணர்ந்தேன்.
துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோவிலாகலாம்.
இப்படித்தான் எண்ணற்ற மனித தெய்வங்கள் கோவிட் தொற்று நோயின் போது நாடோடிகளுக்கும் வீடற்றவர்களுக்கும் அன்றாடம் காய்ச்சிகளுக்கும் வயிற்று பசி ஆற்றி வாழ்வு தந்தார்கள்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம்.
வாளி போல தன்னை தந்து தியாகியாகலாம்.
பெருமழை வெள்ளத்தில் எல்லா சொத்தும் வசதிகளும் இருந்தும் சோறு கிடைக்காமல் அல்லற்பட்டவர்களுக்கு படகில் சென்று அரும் சேவையாற்றினார்கள் மனித தெய்வங்கள்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
இப்படி விளம்பரம் இல்லாத வீரத் தொண்டு செய்தவர் அன்சங் ஹீரோஸ் உண்டு நம்மிடையே. அத்தகைய அனீஷ் போன்ற அன்பு வயப்பட்ட ஆபத்தில் உதவும் ஆண்டவர்களை வாழ்த்துவோம். ஆபத்தில் இருப்பவர்க்கு அன்பு காட்ட முடிந்தால் நம்மாலும் மனிதர்களாக, ஏன் கதாநாயகர்களாக, அதுக்கும் மேலே கடவுளாக கூட மாற முடியும்.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம்.
எனவே மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். குறைந்தபட்சமாக இந்த காணொளியை 4 பேருக்கு பகிர்ந்து அனுப்பி அவர் நெஞ்ச களத்தில் நற்சிந்தனை எனும் நாற்றை நடுவது கூட நாடே நலம் பெறும் நற்பணிதானே நண்பர்களே.
வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம்.
செய்வீர்களா?
துணிந்து.